இன்றைய ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, நிறைய ஹீரோஸ், நிறைய ஹீரோயின்ஸ், நிறைய மாடல்ஸ், அதே மாதிரி தன்னோட that is என்ன சொல்கிறது, தோற்றங்களை அழகாக வச்சுக்கணும்னு சில பேர் கேர் பண்ணுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? தன்னை அழகாக பார்த்துக்கணும், செஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ஹீரோஸ், ஹீரோயின்ஸ், அதே மாதிரி அந்த சினிமா துறை, இந்த Media துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த ஒரு வசீகரத்தன்மை இருக்கும் பொழுது, வசீகரம் என்பது கலரில் கிடையாது, வசீகரம் என்பது வந்து அந்த தோற்றத்தில் இருக்குது. அந்த விஷயங்கள் இருக்கும் பொழுது அது வந்து நிறைய பேர் அட்ராக்ட் பண்ணும். இந்த ஜனவசியம்ங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அது ஒரு வசியம். அதில் எத்தனையோ வசியங்கள். வசியம் என்றாலே சில பேருக்கு ஒன்று ஐயோ மாந்திரிகம் போலன்னு நினச்சி சில பேர் பயந்துக்குவாங்க. அப்படி இல்லை, தமிழில் வசியம் என்பது ஒரு அன்புன்னு பேர், சரிங்களா? மக்களுக்கு நம்ம மேலே அன்பு வந்தால் தான், அப்போ தான் இந்த மாதிரி துறை, Media துறை, மக்களுக்கு எவ்வளோக்கெவ்வளோ ஒரு மனிதர்களுக்கு அது எந்த துறையாக இருந்தாலும் சரிங்க, அது இதாக இருக்கலாம், பொலிட்டீஷியன்ஸாக இருக்கலாம், எந்த துறையாக இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுறவங்களாக இருக்கலாம், அவங்களுக்கு அந்த தொழில் வசியம் இருந்தால் தான் மக்கள் வருவாங்க. ஜனவசியம் இருந்தால் தான் அந்த இடங்களுக்கு ஜனவசியமாகும். அந்த மாதிரி இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, தன்னை வந்து நல்லா அழகாக பார்த்துக்கணும்னு சொல்கிறவங்க, பெரிய பெரிய முதலாளிகள், இவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்த விஷயங்களை தான் இப்போ நான் அந்த ரகசியத்தை, தாந்திரிக ரகசிய விஷயங்களை சொல்லித்தரப்போகிறேன். இதுக்கு ஸ்பெஷலைஸ்டு மந்திரங்கள் இருக்குங்க. அப்போது இப்போ நான் சொல்கிறது வெறும் தாந்திரிக விஷயங்கள், அதுக்கு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச முறையில் நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் ஸ்பெஷலைஸ்டாக நீங்கள் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பை எடுத்துகிட்டு முறையான கட்டணங்கள் செலுத்தி வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான விஷயங்கள் பண்ணும்போது மாற்றங்கள் பெருசாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி சில தாந்திரிக பொருள்கள், சில ஜபங்கள், சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ணி கொடுப்போம். அப்போது பேர் சொல்லக்கூடாது, சில பெரிய ஸ்டார்ஸ் லெவலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து இதெல்லாம் பண்ணும்போது அவங்களோட விஷயங்கள்லாம் பெரிய லெவலில் போயின்னு இருக்குங்கிறது தான் யதார்த்த உண்மை. இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். அப்படி உங்களுக்கு பர்சனலாக தேவைப்பட்டாலும் தாராளமாக உங்களோட ஜனனகால ஜாதகத்துக்குள்ள விஷயங்கள் கட்டணங்கள் செலுத்தி டேரெக்டாக வந்து சென்னையில் வந்து பார்க்கலாம், திருச்சியில் வந்து பார்க்கலாம். இல்லை நேராக வர விரும்பல, நீங்கள் ஒரு பெரிய லெவலில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஃபோன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தெரிஞ்சுட்டீங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அதுக்கான விஷயங்கள் நீங்கள் செலுத்தும் பட்சத்தில். ரைட், இப்போது ஜென்ரலாக உள்ளதை நான் சொல்லி கொடுத்துட்றேங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், திங்கக்கிழமை, சரிங்களா? திங்கக்கிழமை ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமைகளில் இரவு நேரங்களில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நைட்டு 8 to 9 நேரத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த டயத்துக்குள்ளேயே ஒரு 7 o'clock 7:30க்குள்ளேயே நீங்கள் உங்களை ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு நல்லா குளிச்சுட்டு வந்துட்டு, சரிங்களா, ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு நைட் 8 to 9 நேரத்துக்குள்ளே உங்கள் வீட்டில் இல்லை நீங்கள் அந்த இடங்களில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்கள் வீட்டில் இருக்கிற பட்சத்தில் நல்ல பசு நெய், சரிங்களா, அந்த பசு நெய் வந்து உண்ணக்கூடிய நெய்யாக இருக்கணும். அந்த நெய்யை எடுத்து உங்கள் வீட்டில் விளக்கேற்றிக்கலாம். இல்லை நான் ஒரு வேளை வேறு இதில் இருக்கேன், வேறு ஒரு மார்க்கத்தில் இருக்கேன், இல்லை நான் வேறு ரிலிஜனில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் கேண்டில் ஏற்றுவீங்கன்னா கேண்டில் ஏற்றிக்கோங்க. இல்லை நான் வந்து வேறு மார்க்கத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வாசனை திரவியங்கள் ஏதாவது ஏற்றிக்கணுன்னா ஏற்றிக்கோங்க. அது பெரிய விஷயம் இல்லை. பட் அதோட உங்கள் கான்ஷியஸ்னஸ் தான் ரொம்ப முக்கியம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த நைட்டு 8 to 9 டயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபட்டுக்கிறதும், அதுக்கப்புறமா உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டுக்கிறதும், அதுக்கப்புறமா வந்து மனசார நீங்கள் யாரை நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவபார்வதியை நினச்சிக்கணும், சரிங்களா? அப்போ சிவபார்வதியை நினச்சிட்டு நீங்கள் மனசார என்ன நினச்சிக்கணும்னா, சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் மனசார நினச்சிக்கலாம். இப்போ நான் சொல்கிறது ஜென்ரலைஸ்டாக உள்ளது, ஸ்பெஷலாக அவங்கவுங்க ஜாதகத்துக்கு உள்ளது கிடையாது. பட் நீங்களும் இதை பணம் கட்டி வர முடியாதுன்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்படிங்கும் போது இதை நீங்கள் மனசார நினச்சிட்டு உங்களோட சிந்தனை எப்படி இருக்கணும்னா, இல்லைங்கிற வார்த்தை சொல்லாமல் நல்லபடியாக நல்ல ஒரு வசியங்கள் எனக்குள்ளே கிடைக்கணும், அதாவது முகவசியம் கிடைக்கணும், ஜனவசியம் கிடைக்கணும், அதே மாதிரி ஒரு தோற்ற வசீகர தோற்றம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி திங்கக்கிழமைகளில் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு 11 திங்கக்கிழமைக்குள்ளேயே, நான் வேணால் ஐ ஓப்பன்லி டெல் you, இதை நான் சொல்கிறது இன்னொன்று அடிஷ்னலாக சொல்லுவேன். இதை நீங்கள் ஒரு 11 திங்கக்கிழமை இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா, இடையில என் அன்பார்ந்த சகோதரிகளுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, இடையில வரக்கூடிய அந்த மந்த்லி சைக்கிள்ஸ் வரக்கூடிய 5 நாள் இது வரக்கூடாது, பண்ணக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால ஆனால் அதை நீங்கள் மைனஸ் பண்ணிவிட்டு அந்த 11 திங்கக்கிழமை பண்ணுறதுக்குள்ளேயே இதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்களே ஒரு ஃபோட்டோஸ் எடுத்து பாருங்கள், உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எடுத்து பாருங்கள். அதுக்குள்ளேயே அந்த 11 திங்கக்கிழமைக்குள்ளேயே நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் உங்கள் இதில் இருக்கும், சான்சஸ் கிடைக்கும், சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும். இதோட அடிஷன் டு that நீங்கள் என்ன பண்ணணும்னா, பௌர்ணமி நாட்களை விட்டுறக்கூடாது. இந்த பௌர்ணமி நாட்கள்லேயும் நைட்டு 8 to 9 நேரங்களில், சரிங்களா? அப்போ அந்த திதி இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கணும். திதினா உங்களுடைய பஞ்சாங்க கேலண்டரில் பார்த்தீங்கன்னா, இல்லை கேலண்டர்லேயே பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி இத்தனை நிமிஷம் இத்தனை நேரம் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அந்த நேரம் வந்து நைட்டு 8 to 9 வருதான்னு நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ அந்த பௌர்ணமிகள்லேயும் நீங்கள் தொடர்ந்து திங்கக்கிழமையும் பண்ணுங்கள். நீங்கள் நல்ல ஒரு சூப்பராக வரணும்னு நினச்சிட்டிங்கன்னா திங்கக்கிழமையும் பண்ணுங்கள், பௌர்ணமி தினத்துலேயும் பண்ணுங்கள். அந்த நேரத்தில் உங்களுடைய வசீகரம் ஏறுறதுக்காக தான் இந்த பயிற்சி பண்ணுறீங்க.
அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த லைட்டெல்லாம் போட்டுட்டு இல்லாமல் விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒருவேளை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நீங்கள் ஒருவேளை வேறு ரிலிஜனில் இருந்தீங்கன்னா கேண்டில் ஏற்றி வச்சுக்கலாம். வேறு மார்க்கத்தில் இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதாவது வாசனை திரவியங்களை ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் ஹிந்து தர்மத்தை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயக பெருமானை பௌர்ணமி அன்னைக்கு இருந்தீங்கன்னா விநாயக பெருமானை மனசுக்குள்ளே நினச்சிக்கிறதும், அதுக்கப்புறமா நீங்கள் மனசார நினச்சிக்க வேண்டியது என்ன நினச்சிக்கணும்னா உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கணும். அதுக்கப்புறம் சிவபார்வதியை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். குறிப்பாக பௌர்ணமி தினத்தன்று இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது நீங்கள் யாரை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும்னா ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியை மனதுக்குள் நினச்சிக்கணும். அந்த ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியோட திருவுருவப்படம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நேரடியாக திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். மேக்ஸிமம் நேராக வந்து வாங்க பாருங்கள். அப்படி இல்லைன்னா போஸ்டல் கட்டணங்கள் செலுத்தும் போது சில பேர் கேட்குறீங்க, ஏங்க போஸ்டல் கட்டணம் இவ்வளோ கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அது நம்ம கேட்குறது இல்லைங்க, நாங்கள் அன்பாக தான் கொடுக்குறோம். கொரியருக்குன்னுங்கிறது மினிமம் பேமெண்ட் வாங்கி தான் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கான கட்டணங்கள் கேட்டு தான் நாங்கள் பண்ணுவோம். ஸோ அதில் உங்களுக்கு வேணும் ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியோட ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுலேயே அந்த மந்திரங்களும் கொடுத்துருப்போம். ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமியோட மந்திரமும் கொடுத்துருப்போம். அந்த மந்திரத்தையும் சொல்லிவிட்டு பௌர்ணமி தினங்கள்லேயும் சரி திங்கக்கிழமைகள்லையும் சரி தாராளமாக அந்த மந்திரத்தையும் சொல்லி சொல்லி நீங்கள் பண்ணும் பொழுதும் நிறைய மாற்றங்கள், ஒரு வசீகரம் கிடைக்கும். சரி, எளிமையான அந்த மந்திரத்தையும் சொல்லிடுறேன். ஓம் நமோ நாராயணம் தேவம் சங்க சக்கர கதாதரம் பக்தானாம் இஷ்ட தாதாரம் சர்வமங்கள காரகம். இந்த மந்திரத்தை மனதார சொல்லுங்கள். இதை நான் தமிழில் தான் அதில் கீழே நான் பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது தேவைப்படுறவங்க இதையும் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை ஒருவேளை நீங்கள் ஹிந்தி that is like வேறு லாங்குவேஜில் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்களே எங்களோட ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி இதுக்குள்ளே போனீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டுன்னு இருக்கும். அதில் மந்த்ரான்னு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த மந்த்ராவை வந்து நான் சாண்ட் பண்ணிகிட்டே இருக்கிற இது போட்டிருக்கேன், ஆடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் கேட்க கேட்க பை ஹார்ட் பண்ணிக்கோங்க, லைக் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அஸ்வத்த நாராயண சுவாமி மூல மந்த்ரான்னு போட்டிருக்கோம், அதையும் போய் பார்த்துக்கோங்க. ஒருவேளை ஸ்பெஷலைஸ்டாக உங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு அந்த வசீகரத்தன்மையை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களோட பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக எத்தனையோ பேருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கும் நம்மளால் நல்லபடியாக பண்ணித்தர முடியும் அன்பர்களே. தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் இருக்குது. பானலிங்கம் அன்புக்காக இலவசமாக வேணும்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேராக வந்து வாங்கிக்கலாம். போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். பஞ்சாங்க கேலண்டரும் பானலிங்கம் சொன்ன மாதிரி தான், தேவைப்பட்டால் அதையும் சேர்த்து நீங்கள் வாங்கி பயனடையலாம் அன்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.